வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த இடத்தோட ஏழு நம்பருங்க பத்து தொண்ணூற்றி அஞ்சுங்க. கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோட் பேஸில் தான் அமைஞ்சிருக்குது. முப்பதுக்கு அறுபதுன்னு இருக்குதுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. நம்ம இப்போ பார்க்க வந்த இடம் இதுதானுங்க. இந்த ரோட் ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கரண்ட் கம்பத்தை ஒட்டியே பார்த்தீங்கன்னா ஒரு கல் இருக்குது பாருங்கள். இதுதான் இடங்க. தார் ரோட் பேஸ் வந்து முப்பது அடி வருங்க. பிரிச்செல்லாம் தரமாட்டாங்க, ஒட்டுக்கத்தான் வாங்கிக்கணுங்க. மொத்தம் வந்து நாலு புள்ளி பதினஞ்சு சென்ட்டு வருதுங்க. முப்பதுக்கு அறுபதுனுங்க. நல்லா வீடு கட்டி விடுறதுக்கு அருமையாக நடக்குது. வாடகைக்கும் விடலாங்க, ஓன் யூஸுக்கும் பண்ணலாம். அங்கே ஒரு கல் தெரியுது பாரு வரீங்க, அது வரைக்கும் வரும். பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட்டு வந்துங்க ஒரு நூறு மீட்டர்லேயே அமைஞ்சிருக்குதுங்க. அங்கே ஒரு டவர் தெரியுது பாருங்கள், அதுதான் வந்துங்க பஸ் ஸ்டாப்புங்க. இந்த இடத்துக்கு வந்துங்க இடத்துக்காரர் கேட்குற விலை பார்த்தீங்கன்னாங்க ஒரு சென்ட்டுக்கு வந்துங்க ஆறு லட்ச ரூபாய் கேட்குறாங்க. ஃபிக்ஸட் கிடையாதுங்க, நெகோஷியபிளுங்க. மெயின் ரோடு பார்த்துட்டிங்கன்னா கரெக்டாக அங்கே ஒரு வீடு தெரியுது பாருங்கள், அதுதான் வந்து மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து கட் ரோடுங்க இது, அதுதான் மெயின் ரோடுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் ரோடுங்க. காங்கேயம் ரோட்டில் முதலிப்பாளையங்க. முதலிப்பாளையம் பஸ் ஸ்டாப் தான் வந்துங்க அந்த டவர் தெரியுது பாருங்கள், அதுதான் வந்துங்க முதலிப்பாளையம் பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் ஸ்டாப்லேருந்துங்க நேராக சிட்கோ போகிற வழியில் போய்ங்க கொஞ்சம் லெஃப்ட்டு திரும்பினாவே இந்த இடம் வந்துடுங்க. தாராளமாக வந்துங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடங்க இது. மார்க்கெட் ரேட் தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.